Welcome to FunXpress time. ஒரு அடர்ந்த அழகான காடு. அங்கும் அங்கும் ஒரு ஓநாய் தனக்கு கிடைத்த ஒரு பெரிய கோழிக்காலை சாப்பிட மிகவும் ஆசையோடு அமர்ந்திருந்தது. அதன் வாயில் எச்சி ஊறியது. அதனால் புதருக்கு பின்னாலே இருந்து இதை பார்த்து கொண்டிருந்த சிங்கு நரியின் தந்திரம் மூளை வேலை செய்ய தொடங்கியது. மெதுவாக ஓநாய் முன்னால் வந்து, நரி அண்ணா, பாவம், நீங்கள் இந்த சிறிய கோழிக்காலை சாப்பிடப் போறீர்களா என்று கேட்டது. அங்கு அந்த குளத்தில் பாருங்கள், ஒரு மிகப்பெரிய பாலாடை கட்டி மிதக்கிறது. இந்த உலகிலேயே அதுதான் அதிக சுவையானது என்று குளத்தில் தெரிந்த நிலாவின் பிம்பத்தை காட்டிய. பேராசை பிடித்த ஓநாய் நிலாவில் நிழலை நிஜமென்று பாலாடை கட்டி என்று நம்பி தன் கையில் இருந்த கோழிக்காலை தரையில் போட்டுவிட்டு தொபுக்கு என்று குளத்தில் குதித்தது. தண்ணீரில் குதித்தவுடன் நிலவின் பிம்பம் மறைந்தது போக ஏமாந்த ஓநாய் குளத்தில் தண்ணீரில் தத்தளித்தது. இதற்காகவே காத்திருந்த தந்திரமான நரி கீழே கிடந்த கோழிக்காலை தூக்கி கொண்டு ஓடியது. பேராசை பெரு நஷ்டம் மங்கு அண்ணா என்று சிரித்துக்கொண்டே அங்கிருந்து ஓடியது. ஏமாந்த ஓநாய் சோகமாக நின்றது.